மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு சந்தோஷமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதிரி இனி பல வருடங்கள் வருமாங்கிறதே ஒரு இதுதாங்க. மேஷக ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு மாதிரி யோகம் வேறு யாருக்குமே கிடையாது. தொழிலில் வெற்றி அமோகம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதே போல் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதையும் தெரிஞ்சுக்குவீங்க. அதே போல் ஒரு விஷயத்தை சரி பண்ணணும், ஒரு விஷயத்தை கையோடு நீங்கள் அமைதியாக விட்டுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்கணும். ஒரு விஷயம் நீங்களே தடுத்தாலும் அது உங்களை தொடர்ந்து வரும். இந்த மூணு விஷயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பாடம் புகட்ட வேண்டிய ஒரு விஷயமாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்கு போனீங்க அப்படின்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணுற ஒரு விஷயமாகவும் இருக்குது. அது ஒரு வகையில் உங்களுக்கு சின்ன ஒரு இஷ்யூஸ்ன்னு சொல்லலாம், ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஞாபகார்த்தம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு வகையில் உங்களுக்கு பாசிட்டிவாகிறதும் அமையலாம், வருங்காலத்தில் பாசிட்டிவாக அமையலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது ஒரு விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்கும். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் போல போல நிறைய பேர் கமெண்டில் வந்து வந்து கத்துறீங்க. அது தயவு செஞ்சு அப்படி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதே மாதிரி நிறைய பேர் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஜோதிடம் கண்டிப்பாக பார்த்து தரோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நிறைய வந்துகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குங்க. கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா புக் புக் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னா அவங்களே கான்டாக்ட் பண்ணி உங்களை வந்து பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன். உங்களோட ஜாதகருக்கு நான் லோக்கல்லே பார்க்குறேன் சார் அப்படின்னா தயவு செய்து பாருங்கள், தப்பே கிடையாது. அப்படி அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லா ஜோதிடர்களுக்கும் ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். இந்த நம்பரில் இருக்கிறவங்களுக்கு ஏன் நான் சொல்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், சிம்பிள் விஷயம். இரநூறு ஜோதிடர்களுக்கு ஆசான், அதிலே எல்லா விஷயமும் அதில் அடங்கிடும். கிட்டத்தட்ட நாலு லாங்குவேஜில் ஜோதிடம் பார்ப்பார். அதில் ஒரு பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, இன்றைக்கி பிரபலமான ஒரு அரசியல்வாதிக்கு அவர் தான் வந்து ஜோதிடம் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கார். அதுதான் அதில் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. வருங்கால அரசியல்வாதின்னு சொல்லலாம், பிரபலமான அரசியல்வாதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இன்னும் பல சினி துறையில் இருக்கிறவங்களுக்கும் இவர் வந்து ஜோதிடம் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கார். அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கினாலும் ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒருவர், மக்களால் ரொம்பவும் நேசிக்கக்கூடிய ஒருவர், புது அரசியல்வாதி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய பேருக்கு வந்து இவர் வந்து ஜோதிட ரீதியாகவும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கார். சரிங்க. அதே போல் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறோம். இந்த மேஷராசிக்காரர்கள் நீங்கள் முருகரை கைவிட்டுறாதீங்க. முருகரை நீங்கள் எந்த அளவுக்கு போய் நீங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்தளவுக்கு முருகர் உங்கள் கையை பிடிச்சிக்குவார், கை விடாமல் பிடிச்சிக்குவார். நல்ல ஒரு அறிவாளித்திறன், நல்ல ஒரு அறிவுத்திறன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா இந்த மேஷராசிக்காரர்கள் பக்கத்தில் போய் நின்னாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஜீனியஸையும் ஈஸியாக டேக்கிள் பண்ணிடுவாங்க. அந்தளவுக்கு மேஷராசிக்காரர்கள் ஜீனியஸா அப்படின்னு கேட்டால் சின்ன விஷயத்தில் சறுக்கிடுவாங்க. ஒவ்வொரு ஒரு எடிசன் கதையில் கூட இருக்கும் பார்த்தீங்களா, ஏதோ ஒரு கதையில் கூட ஒன்று வரும், நிறையா விஷயங்கள் பண்ணால் அதில் சின்ன சிம்பிளான விஷயத்தை இது பண்ணிடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஞ்ஞானியோட இதில் கூட வரும், ஒரு பெரிய ஹோல் போட்டிருப்பார், அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஹோல் போட்டிருப்பார். எதுக்கு அந்த ஹோல் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், பெரிய எலி வந்தால் அந்த பெரிய ஓட்டைக்குள்ளே போகும், சின்ன எலி வந்தால் அந்த சின்ன ஓட்டைக்குள்ளே போகணும், அதுக்கு தான் விட்டுருக்கேன் அப்படிம்பாங்க. பெரிய பெரிய விஷயங்கள் கண்டுபிடிச்சவர் அந்த பெரிய ஓட்டைக்குள்ளேயே சின்ன எலியும் போகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஒரு கதைகள்லாம் வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி மேஷராசிகள் பெரிய விஷயத்தெலாம் ரொம்ப ஈஸியாக டேக்கிள் பண்ணிடுவார். சிம்பிளான விஷயமா இருக்கும், அது என்னடா இப்படி பண்ணி வச்சுக்கிற சொதப்பிட்டியே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இவங்களோட குணாதிசயமே. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் சில தந்திரங்களுக்கு ஈடுபட்டவர்கள். ஈஸியாக தந்திரமாக ஒருத்தனை டேக்கிள் பண்ணிடுவீங்க. அவன் என்னடா டே இவனெல்லாம் பத்து செகண்டில் ஈஸியாக மிஸ்ம மிஸ்மரைஸ் பண்ணிவிடுவாங்கடாங்கிற மாதிரி, ஒன்றா கேன்வாஷ் பண்ணிடுவாண்டாங்கிற மாதிரி அப்படி நீங்கள் வந்து கேன்வாஷ் பண்ணுவீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ராசி இந்த மேஷராசி. மக்களோடு அதிக தொடர்பில் இருக்கக்கூடிய ராசி மேஷராசி. மக்களோடு இணைந்து செயல்படக்கூடிய ராசி மேஷராசி. அதீத செல்வங்கள் அதிகமாக வச்சுருக்கக்கூடிய ராசி மேஷராசி. இந்த மேஷராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட வல்லுநர்கள் அப்படின்னா, மேஷராசியில் பிறந்தவங்க எந்த அளவுக்கு கடவுளை வணங்குறாங்களோ அந்த அளவுக்கு ப்ராக்டிக்கல் திங்கிங் அதிகமாக இருக்கும். சார், ஒரு விஷயத்துக்காக கடவுளை மட்டும் நம்பினா போதும் அப்படிங்கிறது கிடையாது, அதுக்காக நான் சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு வந்து ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணக்கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். மேஷராசிக்காரர்கள் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ராசிக்காரர்களுக்கு குலதெய்வம் உறுதுணையாக வரும். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, குலதெய்வம் உங்கள் கூட வந்து நிற்கும். குலதெய்வம் சொன்னால் நீங்கள் கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் குலதெய்வம் தான் உங்கள் கூட வந்து நிற்கும். நீங்கள் எப்பேற்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் தூரமாக இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஜோசியர் சொன்னாங்கன்னு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் ஃபைனலாக வர வேண்டியது உங்கள் குலதெய்வம் தான். குலதெய்வம் என்ன சொல்லுதோ அந்த மாதிரி மட்டும்தான் அடுத்து உங்கள் வாழ்க்கை நடக்கும். அதே போல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தவறாக பயன்படுத்தவே கூடாது. ஒன்று, பெண்கள்கிட்ட தவறான விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்கவே கூடாது. பெண்களை எதுக்கிறதோ, இல்லை பெண்கள்கிட்ட அசிங்கமாக பேசுகிறதோ, இல்லை தேவையில்லாத உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளோ மனைவியோ அம்மாவோ யார்கிட்டையுமே வந்து கடுமையான வார்த்தைகள் சொல்லி அவங்களை கண்ணீர் மட்டும் வர வைக்கவே கூடாது மேஷராசிக்காரர்கள். பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நீங்கள் சிலருக்குலாம் மேஷராசிக்காரர்கள் தொழிலே சில டாக்குமெண்ட்டாக தான் இருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் எது முக்கியமான ராசி அப்படின்னா மேஷராசி தான். சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் நீங்கள் தேவையில்லாம மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பக்குவமாகவும் ஓரளவு கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் நல்லா ஒரு மெச்சூர்டாக நீங்கள் வந்து நடந்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து நிறைய லாபகரமான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போ மேட்ரு வரலாம். இந்த மேஷராசிக்காரர்கள் முதல் ஒரு பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கல்வியில் மட்டும் கவனம் இருந்தால் ரொம்ப நல்லது. இரு எதிர்பாலினத்தவர் மீது தேவையில்லாத ஈர்ப்பு வருவதால் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. அது வந்து உங்களுடைய வாழ்க்கையை தேவையில்லாமல் தடம் புரட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் மேஷராசிக்காரர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா காதல் வயப்பட வேண்டிய நேரம் இருந்தது அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். பாயிண்ட் ஒன்று. பாயிண்ட் ரெண்டு, உங்களுக்கு தெரிந்த உறவுகள் கொஞ்சம் உங்கள் விட்டு கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கலாம். உங்களுடைய காதலோ அல்லது உங்களுடைய உறவினர்கள் யாராவதோ. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நீங்கள் கொஞ்சம் டேக்கெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதுக்காக வார்த்தைகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஓரளவுக்கு வார்த்தைகள் சண்டை போட்டுருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு விஷயங்களாக இருக்கலாம். அதனால் கொஞ்சம் வார்த்தைகளை பயன்படுத்துறதை கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிறக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு மெமரி ஒரு க்ரியேட் பண்ணுறது ஒரு ஆண்டாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு குறிப்பிட்ட ஒரு லட்சியம் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமையும். என்ன சார் லட்சியம்? ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன் சார், கட்டினேன். ரொம்ப நாளாக பெரிய பேலஸ் கட்டணும்னு ஆரம்பி ஆசைப்பட்டேன், கட்ட போகிறேன். ஒரு லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்க போகிறேன். ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், மூணு காராக வாங்க போகிறேன். அதே போல் ஒரு பெரிய தொழில் நிறுவனம் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், பெரிய தொழில் நிறுவனம் நடத்த போகிறேன். இந்த மாதிரி ரொம்ப நாள் கனவு சார், ஒரு சிம்பிளான தொழில் அப்படி நீட்டாக ஒரு ஊருக்கு சென்டரில், ஒரு ஊட்டு ஊரோட அவுட்டரில் ஒரு நல்லதாக ஒரு டீ கடை, ஒரு பேக்கரி சிம்பிளாக வச்சா போ சார் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க பெரிய லெவலில் அது நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழில் அடுத்த ஸ்டெப்புக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எப்போவுமே ஒரு தொழில் இரு தொழில் வந்து செட் ஆகும். லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகும். அதே மாதிரி அரசு டாக்குமெண்ட் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பத்திரம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரெவன்யூ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பண புழக்கங்கள் இருக்கக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு நல்ல ஒரு செட்டாக செட் ஆகும். வெளிநாட்டு வருமானம்லாம் உங்களுக்கு ஓரளவு செட் ஆகும். அதாவது வேலைக்கு போகிறத விட உங்களுக்கு பிஸ்னஸ் தான் செட் ஆகும். சார் இல்லை சார், மாடு மாதிரி கரிவாளம் கட்டின குதிரை மாதிரி நான் வேலைக்கு போயிட்டு தான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணே தெரில. சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு தொழிலில் இரண்டு மூன்று தொழில் நடத்துவதற்கு அளவுக்கு மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அறிவுத்திறன் இருக்குது, அமைப்பும் இருக்குது. ஸோ அதுக்குன்னு தொழிலை கோட்டை விட்றாதீங்க, வேலையும் கோட்டை விட்றாதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள். சார் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகலாம் நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னா ஃப்ரீயாக விட்ருங்க. மேஷராசிக்காரர்கள் திறன் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நன்மை உண்டு. அதே போல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கடன் அடையும். உங்களுக்கு ரொம்ப நாளாக கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் வந்து கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிடும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் கடன் சரியாச்சு அப்படின்னாலும் மறுபடியும் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தை போட்டு அந்த கடனை அப்புறம் அடைச்சிக்கலாம், அது லாபத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிப்பீங்க. திருமணம் ஆகாத இளம் வாலிபர்களுக்கும் தோழிகளுக்கும் கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நிறைய பேருக்கு அது ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தீங்க, மேஷராசி எப்போ சார் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு இருந்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஹைலைட்டு. விலைவாசி ரொம்ப அதிகமாக ஏறும். நகையெல்லாம் விலை ஏறி போய் எங்கேயோ நிற்கி இப்போயே எப்படி நிற்கிது, அதை விட மூணு நாலு மடங்கு ஏறும். வெள்ளி விலை எப்படி ஏறப்போகுது, அது மாதிரி வெள்ளி விலையெல்லாம் ஏழு லட்ச ரூபாய் தொடுங்கிற ரேஞ்சில் இருக்குது. அந்தளவுக்கு எல்லாமே விலைவாசி ஏறக்கூடிய ஒரு ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு அமைய இருக்குது. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செய்தால் அதில் மிகப்பெரிய நன்மையும் மிகப்பெரிய லாபமும் வந்து சேரும். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள்.
சார் எந்த விஷயத்தை சார் நம்ம வந்து யோசித்து செயல்படணும்? சார் ஒரே ஒரு விஷயந்தான் நீங்கள் யோசித்து செயல்படணும். எது? யாரை நம்பி நீங்கள் வந்து பணம் போடுறதோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பணம் கொடுக்குறதோ, இல்லை உங்களோட வண்டி வேறு வண்டியாக கொடுக்குறதோ, இல்லை மற்ற வண்டி நீங்கள் வாங்கி ஓட்டுறதோ, இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமையுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ஒரே ஒரு ரிஸ்க் உங்களுக்கு இருக்குது. அந்த ரிஸ்க் உங்களுடைய தசாபுத்தியும் கட்ட அமைப்பும் பார்த்து மட்டும்தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அந்த இடத்துல பிஸியாக இருந்தது அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கூட பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் தனியாகவே தெளிவாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருக்குது. அந்த ஜோதிட ரீதியாக பார்க்குறவங்களுக்கு ஒரு அருமையான சில விஷயங்களும் நம்ம சொல்ல போகிறோம். அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப மன திருப்தியான ஒரு விஷயங்களாக அமையப்போகுது. உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க இருக்குது. வாழ்த்துக்கள். வணக்கம். நன்றி.